ஆடு மாடுகளினுடைய கழிவு இல்லாமல் காடுகள் எப்படி வளம்? அவன் சாப்பிட்டுட்டு கழிவை போட்டாதான் அங்கே விதைகளை பரப்புவான், அங்கே முளைக்கும் நிறைய. இந்த மரமெல்லாம் இவங்களா நட்டது? இதெல்லாம் பறவைகள் தூவி விதை தானே தம்பி. இந்த காடுகள் இருந்தால் எங்களுக்கு மாடே வந்துச்சு. நாங்கள் முதல்ல மாடை எங்கே மேய்க்க தொடங்கணும்னு சொல்லி, காடும் காடு சார்ந்த இடம் அது எது இதுதானே. இங்கே இந்த காட்டுக்குள்ளே இப்போ எனக்கு கால் வைக்க முடியாது, நீ உள்ளே வராதுன்னு சொன்னால் நான் எங்கே போய் மேய்றது? நீங்கள் திடீர்னு ஒரு ராத்திரியில் பணம் செல்ல இந்த இது செல்லும்னா அதுக்கு இணையான பணத்தை அச்சிட்டு வங்கியில் நிரப்பிட்டுல பணம் செல்லாதுன்னு இருக்கணும். நீங்க எதை பத்தியுமே கவலைப்படாம ஒரு நாள் டப்புன்னுன்றீங்க. இது எப்படி? பிரதமரே சொல்றார், beef export hey Hindustan is number 1 hey. மாட்டை கொல்லாம அப்படி உயிரோடு அனுப்பிடுறீங்களா? நீரின்றி அமையாது உலகு சரி, ஆனா காடின்றி அமையாது நீர் சரி. ஆனா ஆடு மாடும் இல்லாத காடும் அமையாது. கல்லும் அது இல்ல, அது உணவின் ஒரு பகுதி, அது இயற்கையின் பால், அது பனம்பால் தென்னம்பால், அது மூலிகை சாறு அப்படின்னு சொல்லணும்ல. ஏதோ பீர் பிராண்டி விஸ்கியெல்லாம் புனித நீர் கோயிலில் கொடுக்குற தீர்த்தம் மாதிரியும், கல் மட்டும் மது மாதிரியும். அதுக்காக தான் இதை செய்யுது. இது ஒரு போராட்டம்ங்கிறது. அவங்க அதிகாரிகள் கேட்ட மாதிரி ஒரு விண்ணப்பம் கொடுங்க, ஒரு முறையிடுங்க, அதுக்கான விண்ணப்பம் முறையீடு தான் இது. புரியுதா?
அடுத்த கட்ட நகரம் என்னென்ன இருக்கு?
அடுத்த கட்டம் மறுபடியும் இதில் மேய்க்கிறேன். அந்த என்னது எந்த ஊர் அது? கன்னியாகுமரி.
நன்றி.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
இல்லை, அது வெற்றி என்பது தடையின்றி மாடுகள் மேய்கிறதுக்கான மேய்ச்சல் உரிமையை பெறுறதுதான். இவங்க வந்து காடுகள் இருக்கிற விலங்கை பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. அது யாரும் வேணாம்னு சொல்கிறாங்க. அது வாழ்கிற வாழ்விட வேற, எங்கள் மாடுகள் மேய்கிற இடம் இந்த அடிவாரத்தில் தான் மேயும். திடீர்னு எப்பவுமே இல்லாத பல நூறு ஆண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கிற அந்த பாரம்பரிய மேய்ச்சல் முறையை திடீர்னு வந்து வன பாதுகாப்பு, வன விலங்குகள் பாதுகாப்பு, அங்கே போகாத மாற்று இடம் எனக்கு கொடுக்கணும்ல தம்பி. 1.5 லட்சம் மாடுகள் இந்த இடத்துல ஒரு 5000 மாடு தான் தம்பி இருக்கு. மாடு ஆடுகள் இல்லைன்னா மண்ணை எப்படி தம்பி வளப்படுத்துவீங்க? சரி, இந்த காட்டை தான் எப்படி வளப்படுத்துவீங்க? இதை ஃபாரஸ்ட்டுங்கிறாங்க. கேரளாவுக்கு போவோம், இந்த மாதிரியா இருக்குது, தீஞ்சு போய் அவ்வளவு செழிப்பாக இருக்கு. அப்போ ஆடு மாடுகளினுடைய கழிவு இல்லாமல் காடுகள் எப்படி வளம் பெறும்? அவன் சாப்பிட்டுட்டு கழிவை போட்டாதான் அங்கே விதைகளை பரப்புவான், அங்கே முளைக்கும் நிறைய. இந்த மரமெல்லாம் இவங்களா நட்டது? இதெல்லாம் பறவைகள் தூவி விதை தானே தம்பி. அப்புறம் எல்லாருக்கும் இருக்குல்ல. இந்த காடுகள் இருந்தால் எங்களுக்கு மாடே வந்துச்சு. நாங்கள் முதல்ல மாடை எங்கே மேய்க்க தொடங்கணும்னு சொல்லுங்க. காடும் காடு சார்ந்த இடம் அது எது இதுதானே. இங்கே இந்த காட்டுக்குள்ளே இப்போ எனக்கு கால் வைக்க முடியாது, நீ உள்ளே வராதுன்னு சொன்னால் நான் எங்கே போய் மேய்றது சொல்லுங்க. அப்படி மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி கொடுத்துட்டு மாற்றை ஏற்பாடு செஞ்சுட்டு தான் நீங்கள் தடையை கொண்டு வரணும். நீங்கள் திடீர்னு ஒரு ராத்திரியில் பணம் செல்லாதுன்ட்டீங்க. இந்த இது செல்லும்னா அதுக்கு இணையான பணத்தை அச்சிட்டு வங்கியில் நிரப்பிட்டுல பணம் செல்லாதுன்னு இருக்கணும். நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் ஒரு நாள் டப்புன்னுன்றீங்க. இது எப்படி? இப்போ நீங்கள் சட்டத்தை போட்டீங்க, மாற்று இடம் கொடுத்துட்டு அங்கே போய் மேய்ங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் மேய்ச்சிட்டு போகிறோம். அப்படி இல்லையே, ஒன்றுமே இல்லாமல் தடை. இப்போ அதிகாரிகளே என்ன சொல்கிறாங்க பாருங்க, நம்ம மாற்றை உருவாக்குவோங்கிறாங்க. அது என்னைக்கு தம்பி? அது வரை இது பசியா பட்டினியாக கிடந்து இது பண்ணுமா? பல ஆயிரம் ஆடு மாடுகள் வந்து அருகி போயிடுச்சு, எல்லாம் அடிமாட்டுக்கு போயிடுச்சு, ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு. இப்போ இது இயற்கையை பாதுகாக்கணும். ஆடு மாடு இயற்கை இல்லையா? அப்போ அதுதான் இயற்கைக்கு உரமளித்து பாதுகாக்குது. அது அதாவது எப்படி புரியல, இந்த சட்டங்கள் எப்படின்னு புரியல. சட்டைக்காக உடலால், உடலுக்காக சட்டையா? இது எப்படி எந்த மாதிரி எடுத்துக்கிறது? எல்லா மாநிலங்கள்லையும் இப்படி சட்டம் இருக்குது, ஆனால் இப்படி கடைபிடிக்கல. கேரளா, உத்தரகாண்ட் எல்லா பகுதியிலையும் எங்களை மேய்க்க விடத்தான் செய்கிறாங்க. கர்நாடகாலாம் மேய்க்க அனுமதிக்குதே.
வனத்துறைக்கு என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
வனத்துறை அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு அதிகாரம் என்ன சொல்லுதோ அதை கேட்பாங்க. அவங்க கிட்ட போய் சொல்லி என்ன ஆகுது?
அண்ணே
இந்த போராட்டத்தின் மூலமா அவங்க அதிகாரத்தில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கணும். இந்த சட்டத்தை கொண்டு வந்தவங்க, இன்னைக்கு வனத்தை பாதுகாக்கணும் துடிக்கிற ஆர்வலர்கள் அதை பார்க்கணும். எங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மாற்று வழியை சொல்லணும். அது இல்லாமல் சும்மா தடையை விதிச்சுட்டு எங்கேயாவது போடான்னா நாங்கள் எங்கே போறது?
அண்ணே, விலங்குகளை துன்புறுத்தக்கூடாதுன்னு அரசாங்கமே சொல்லுது. அதே அரசாங்கம் தான் விலங்குகளுக்கு கொண்டு வராங்கன்னு சொல்லுது. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
விலங்குகளை துன்புறுத்தாலும் சொல்ற நாடு தான் உலகத்தில் அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யுது. இதுக்கு என்ன செய்யலாம் சொல்லுங்க? பிரதமரே சொல்றாரு, beef export hey Hindustan is number 1 hey. மாட்டை கொல்லாம அப்படி உயிரோடு அனுப்பிடுறீங்களா?
இப்போ நீங்கள் பனைமரம் ஏறும்போது இந்த அளவுக்கு உங்களுக்கு நெருக்கடியோ தடுக்கிற இதுவோ இல்லை. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உள்ளே விடலை. இதில் முதல்வருக்கு ஏதாச்சும் குறுக்கீடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
முதல்வருக்கு இது தெரியுமான்னு தெரியலையே. என்ன என்ன சட்டம் என்ன ஏது அதெல்லாம் இருந்திருந்தா அவங்க அப்பவே தர்க்கம் பண்ணி அதெல்லாம் தகர்த்திருப்பாங்க. இது அவங்களுடைய வாழ் உரிமை, வாழ்வாதார உரிமை. அது மேய்ச்சல் நிலம்ங்கிறது உரிமை. எத்தனாயிரம் ஏக்கர்கள் ஒவ்வொரு நாடுகளும் பிரிச்சு அதுக்குன்னு உருவாக்கி வச்சிருக்கு. கேரளால போக ரொம்ப தூரம் வேற நாட்டுக்கெல்லாம் போகணும். எங்க பார்த்தாலும் நீர்த்தேக்கம் இருக்கும், அடர்ந்த காடுகள் இருக்கும், மாடுகள் ஆடுகள் கூட்டம் கூட்டமா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்.
தானாக மேய்ஞ்சிட்டு தெரியும்.
அந்த மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். ஐரோப்பிய நாடுகள் எத்தனை நாடுக்கு போகிறோம்? ஆஸ்திரேலியா போகிறோம், இங்கே பிரான்ஸுக்கு போகிறோம், ஜெர்மன் போகிறோம், டென்மார்க் போகிறோம், பிரிட்டன் போகிறோம், அமெரிக்கா போகிறோம். இந்த நாடுகள்லாம் சுற்றி பார்க்குறீங்கல்ல, அந்நிய முதலீட்டை கொண்டு வரணும்னு போகிறீங்கல்ல. அப்போ வழியிலெல்லாம் நீங்கள் பயணிக்கும் போது எவ்வளவு மாடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, ஆடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
அதுக்கான விட குதிரையில் போய் ஓட்டிட்டு வருவாங்க குதிரை மாட்டு ஓனர்ஸ். அதனால.
எங்களை ஆடு மாடு மேய்க்கிறது இதுன்ட்டு எங்கள் பிள்ளையெல்லாம் அரபு நாட்டில் போய் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கு பொழப்புக்கு. என்ன பண்ணுறது? என்னோட ஆட்டு மாட்டு கழிவை கேரளாவிலிருந்து லாரியில வந்து ஏற்றிட்டு போகிறான் உரம்ட்டு. எங்களுக்கு நீங்கள் மாடே மேய்க்க விடுறதில்ல, காடுகளே போடுறது இல்லை. அப்புறம் எப்படி வளமாகும்? வனம் எப்படி வளமாகும்?
உங்களோட போராட்டத்தோட வலிமை வந்து யாருக்காக போராடுறீங்களோ அந்த மக்களுக்கு புரியுது.
இது ஒரு கோரிக்கை தான், கோரிக்கை தான். என் முதல்ல என் மக்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வரணும். ஆடு மாடுனா என்ன, காடுகள்னா என்ன, இதெல்லாம் இருக்குல்ல. நீரின்றி அமையாது உலகு சரி, ஆனா காடின்றி அமையாது நீர் சரி. ஆனா ஆடு மாடும் இல்லாத காடும் அமையாது. அதை நீங்க விளங்கிடணும். அப்ப என் மக்களுக்குள்ள ஒரு தெளிவு வரணும்ல. இந்த அதிகாரம் எவ்வளவு நாளைக்கு இருக்கும் என்னை தடுக்கும்? இதே அதிகாரம் என்கிட்ட வந்துச்சுன்னா என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? என்ன பண்ணும் சொல்லுங்க? அது மாறும்ல. ஆனா அதை முதல்ல என் மக்களுக்கு புரிய வைக்கணும்ல. கல்லு மது இல்ல, அது உணவின் ஒரு பகுதி, அது இயற்கையின் பால், அது பனம்பால் தென்னம்பால், அது மூலிகை சாறு அப்படின்னு சொல்லணும்ல. ஏதோ பீர் பிராண்டி விஸ்கி எல்லாம் புனித நீர் கோயிலில் கொடுக்குற தீர்த்தம் மாதிரியும், கல்லு மட்டும் மது மாதிரியும்.
அதுக்காக தான் இதை செய்கிறது. இது ஒரு போராட்டம்ங்கிறது. அவங்க அதிகாரிகள் கேட்ட மாதிரி ஒரு விண்ணப்பம் கொடுங்க, ஒரு முறையிடுங்க, அதுக்கான விண்ணப்பம் முறையீடு தான் இது. புரியுதா?
அடுத்த கட்ட நகரம் என்னென்ன இருக்கு?
அடுத்த கட்ட மறுபடியும் இதில் மேய்க்கிறேன். அந்த என்னது எந்த ஊர் அது? கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி. நன்றி.
இந்த.